வாங்கோஜி, வாங்க வாங்க, உட்காருங்கோ. மரியாதையெல்லாம் பலமா இருக்கு. என்னங்க, என்ன விஷயமா வந்திருக்கீங்க? ஒரு நகை ஒன்று இருக்குங்க, அது ஒரு அடகு வைக்கணும். அதான் நம்ம பண்றதே அதுதானேங்க. கொடுங்க. என்னங்க, செயினை தாரேன், ஆனா ஏமாத்தி ஏமாத்தி போட மாட்டீங்கல்ல? ஏங்க, இந்த தெருவுலயே கேட்டு பாருங்க, இங்க எல்லா லைன்லயும் கேட்டு பாருங்க. அப்படியெல்லாம் யாரையும் ஏமாத்தி எல்லாம் பொழைக்க மாட்டேங்க. அப்படியெல்லாம் ஏமாத்தி பொழைக்கணுன்ற பொழப்பு இந்த சேட்டுக்கு கிடையாது. நேர்மையா மட்டும்தான் என்னோட தொழிலை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஐயோ, நான் உங்களை அதுக்காக சொல்லலைங்க. நல்லபடியா எனக்கு கொஞ்சம் அமௌண்ட் ரொம்ப அர்ஜென்ட்டுங்க, அதனால தான். ஏங்க, நீங்க அதெல்லாம் கவலையே படாதீங்க. நீங்க அந்த மாதிரி கவலைப்படணுன்ற அவசியம்லாம் கிடையாது நம்மக்கிட்ட. எத்தனையோ பேர் என்கிட்ட நகையை அடகு வச்சு தான் தொழில் பண்ணி இன்னைக்கு முன்னேறி வந்து அவங்கவுங்க நகையை மீட்டுட்டு போயிருக்காங்க. நீங்க அடகு வைக்கிறீங்களா இல்லை விற்கிறீங்களா? அடகு வைக்கலாம். ஆனா அடகு வச்சா மீட்டுறதுக்கு வேலைக்கு போகணும். வேலைக்கு போனா சம்பாதிக்கணும். சம்பாதிச்சாதானே காசை வச்சு மீட்கிறது. அதுக்கு தான் நமக்கு வக்கு இல்லையே. என்னங்க? அது இல்லைங்க, நீங்க சொல்ற மாதிரி அடகு வச்சு மீட்டுக்கலாம் தான். ஆனா நம்ம கொஞ்சம் நிலைமை சரியில்லை, அதனால அடகெல்லாம் வைக்க முடியாது. ஒரே தான் வித்தரலான்னு நினைக்கிறேன். விற்கிறேன்றதுக்கோசரம் நீங்க என்னைய வந்துட்டு அது இதுன்னு சொல்லிட்டு என்னை ஏமாத்திடக்கூடாது, சரிங்களா? இப்ப தங்கத்தோட விலை எவ்வளவோ அதுக்கு உண்டான பணத்தை தான் கொடுக்கணும். பழைய தங்கம்னு குறைச்சி குறைச்சி போட்டீங்கன்னா நான் பார்த்துக்கு வேற கடையை பார்த்து போயிருவேன்.
ஐயோ, அப்படிலாம் இல்லைங்கப்பா.
அன்னன்னைக்கு ரேட்டாக தான் நாங்கள் போட்டு கொடுத்துட்டு இருக்கோம். அது எத்தனை பழமையான நகையாக இருந்தாலும் சரி. உட்காருங்க, வாங்கிக்கலாம். உங்க கடையில நகையெல்லாம் அடகு வைக்கிறேன். ஜூஸு கீசெல்லாம் இல்லையா? ஜூஸ் தானே, வாங்கிட்டா போச்சு. பையன் கொஞ்சம் வெளியே போயிருக்காங்க லஞ்சுக்கு. இப்போ வந்துடுவான், வந்தோடனே வாங்கிட்டு வர சொல்கிறேன். ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க. இந்த ஃப்ரூட் ஜூஸ்லாம் வேணாங்க. இந்த நட்ஸ் எல்லாம் போட்டு ஜூஸ் பண்ணி விற்பாங்கல்ல, அதுங்களாங்க. சரி சரிங்க. ஏன்னா எனக்கு கோல்டு வேறங்க. இந்த ஃப்ரூட் ஜூஸ்லாம் குடித்தா உடம்புக்கு ஒத்துக்காது. அதனால இந்த நட்ஸ் எல்லாம் ஊற வச்சு அரைச்சி கொடுப்பாங்கல்ல, அந்த ஜூஸ் எடுத்துருங்க. அதை ஆர்டர் சொல்லிடுங்க. இங்கே அப்படியெல்லாம் கிடைக்குமான்னு தெரியலங்க. எப்படின்னு பார்த்துக்கலாம். ஓகேங்க, ஓகே. சரி, நல்ல பணக்கார பையனா இருப்பான் போல இருக்கு. பார்த்து கொடுக்கறதுல ஒன்றும் தப்பு இல்லையே. 10க்கு 10 ரூமில் கடையை போட்டுட்டு காசு எப்படி கொள்ள கணக்கில் வச்சிருக்காங்க. இவங்கள மாதிரி நம்மளும் இந்த நகையை கொடுத்துட்டு ஒரு 2 லட்சம் 3 லட்சம் கிடைச்சதுன்னா அப்படியே இந்த மாதிரி ஒரு ஆப்போசிட் ஒரு கடையை போட்டு இந்த ஊர்க்காரங்க கிட்ட எல்லாம் நகையை வாங்கினோம்னா சரியான சம்பாத்தியம் சம்பாதிக்கலாமே. உழைக்கணும், கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி சம்பாதிக்கணுன்ற அவசியம் இல்லை. கடையை போட்டால் ஆட்டோமேட்டிக்காக நகையை கொண்டு வந்து வைப்பாங்கய்யா. வீட்டில் தான் நம்ம கண்ணு கெட்டினாப்புல நகை வைக்க மாட்டாங்க. ஆனால் இந்த இடத்துல தாராளமாக கொண்டு வந்து வைப்பாங்க.
இங்க பாருங்க, உரசி உரசி நகையை தேய்ச்சி நீங்களே பாதி எடுத்துறாதீங்க. ஐயோ அப்படிலாம் இல்லைங்கப்பா, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இத்தனை வருஷம் இந்த தொழிலை நான் பண்ணியிருக்கேன், ஒரு தடவை கூட இப்படியானதில்லை. இது என்ன? இது உண்மையான நகையா இல்லை போலியா? பார்க்கறதுக்கு டிப்டாப்பா பணக்கார வீட்டு பையமா இருக்கான். யோசிக்க வேண்டிய விஷயம்தான். தம்பி, இது யார் நகைங்கப்பா? யாரு என்னன்னு கேட்டதா காசு கொடுப்பீங்களா, இல்லைன்னா கொடுக்க மாட்டீங்களா? அப்பா அதுக்கு சொல்லலைங்கப்பா. இல்லை கேட்குறேன், யாரோட நகை? ஏன் நகை தான். உங்களுக்கு கொடுக்க முடிஞ்சா கொடுங்க காசை, இல்லையா நான் வேற கடை பார்த்து போய்கிட்டே இருக்கேன். கொண்டு வந்த நகையே கவரிங்கு, இதுல பேச்ச பாரு. இருக்கட்டும் இருக்கட்டும், இவனை போலீஸ்ல கோத்து விட்டுற வேண்டிதான். ஷப்பா, இன்னும் எவ்வளோ நேரம் தான் பண்ணுவான்னு தெரியலையே. ஏங்க லேட்டாகும்னா கொடுங்கங்க. இல்லைங்க தம்பி, வாங்கிக்கலாம். நீங்க எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க? இப்போ தங்கம் விற்கிற விலை உங்களுக்கே தெரியும். இனி போக போக விலை ஏறிக்கிட்டு தான் போகும், இறங்கிட்டு ஒன்றும் போகாது. ஒரு 2.5 லட்சம் பக்கம் கொடுங்க. கொண்டு வந்தது கவரிங்கு, இதில் இவனுக்கு இவ்வளோ ரேட்டில் கொடுக்கணுமா? இருக்கட்டும் இருக்கட்டும். தம்பி, நீங்கள் கேட்ட தொகை கொஞ்சம் பெருசுப்பா. ஒரு 5 நிமிஷம் இருங்க, வீட்டுக்கு போய் தான் கொண்டு வரணும் இல்லையா? அந்த ஆஃபீஸ் பையனுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாதான் அவன் எடுத்துட்டு வருவான். ஓ என்னங்க நீங்கள் ஒரு இது உரசி பார்க்க இவ்வளோ நேரம், காசு கொண்டு வாங்கினா இவ்வளோ நேரம். சரி, என்ன பண்ணுறது, கொண்டு வர சொல்லுங்க. இந்த இருங்க, கொண்டு வர சொல்கிறேன். ஹலோ, நான் தான் அடகு கடையிலேருந்து தான் பேசுகிறேன். ஆமாங்க சார். சாரா? ஆஃபீஸ் பாயின்னா இவன் ஓனரு, ஆனால் சாருன்றான். ஆமாங்க ஆமாங்க. நம்மக்கிட்ட ஒருத்தர் செயின் கொண்டு வந்திருக்கா அப்படிங்க. ஆமாங்க, ஒரு 2.5 லட்ச ரூபா தேவைப்படுது, கொஞ்சம் எடுத்துகிட்டு வரீங்களா? ஒரு 10 மினிட்ஸ் ஆகுங்களா? சரிங்க, சரி, அவர் வெயிட் பண்ணுவார். வாங்கிக்கலாம். சரி வாங்க. ஷபா, என்னங்க வாங்கிக்கலாமா என்ன? அவசரப்படாதீங்க, பையன்கிட்ட சொல்லிட்டேன். இந்தா இப்போ ஒரு 10 நிமிஷத்துல வந்துடுவான். சரி சரி.
என்ன இது, மணி ஆகி போச்சு. இந்த பையன் இன்ன வரைக்கும் வீடு வராமல் என்ன பண்ணிட்டு இருக்கான்? எப்படி இந்நேரத்துக்கு வந்திருப்பான். லேட் ஆகுதுன்னா ஒரு ஃபோன் பண்ணியா சொல்லுவான், எதுவும் சொல்லவும் இல்லை. ஏய் எருமை, ஏண்டி உன் அண்ணன் வேற வேலைக்கு போனா இன்ன வரைக்கும் ஆளை காணோம்.
ஏம்மா என்னம்மா?
ஒரு ஃபோனும் பண்ணலை, ஒன்றும் பண்ணலை.
வரும்போது வருவான்.
வரும்போது வருவானா? அண்ணன் வேலைக்கு போனவன் இன்ன வரைக்கும் ஆளை காணோம்னு ஏதாவது ஒரு வருத்தம் இருக்கு உனக்கு?
ஆமாம் ஆமாம், நான் மட்டும் வேலைக்கு போயிட்டு வர வரைக்கும் அவன் என்ன எனக்காக காத்துக்கிட்டா இருக்கான்? ஏம்மா நீ வேற?
ஏய் எனக்கு வேற பயமா இருக்குடி, காலை வேற கெட்டு போயிட்டு. பையன் வேற இன்ன வரைக்கும் ஃபோனும் பண்ணலை, ஒன்றும் பண்ணலை. நீ ஒரு ஃபோன் எதுவும் பண்ணி பாரு.
ஏம்மா வரும்போது வருவாம்மா, சும்மா எதுக்குமா பொண்ணு நொய்யு நொய்யு நடிச்சிட்டு இருக்கணும்னு இருக்க? அவன் என்ன சின்ன நொட்டையா? வருவான் வருவான்.
உனக்குலாம் வாயிலன்னு வச்சுக்க நாய் தூக்கிட்டு போயிடும். அண்ணனை காணோன்னு ஒரு வருத்தம் இருக்கா? ஊரில் எல்லாம் தான் பிள்ளைங்க இருக்கு, எனக்குன்னு வந்து இருக்குது பாரு. அண்ணனை காணான்னு ஒரு தவிப்பும் இல்லை, ஒன்றும் இல்லை. போன நோண்டிக்கிட்டு பையன் எங்கிட்டு போனான்?
பாருங்க மேடம், இதெல்லாமே காஸ்ட்லியாக 1000 ரூபாய்க்கு மேலே இருக்க புடவை. உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு எடுங்க. இல்லை இது பிடிக்கலைன்னா சொல்லுங்கள், வேறு மாடல் கூட காட்டுறோம்.
பிடிக்கலன்னு சொல்ல முடியாது, எல்லாமே நல்லா இருக்கு. அம்மா கிட்ட இல்லாத கலராக பார்த்து எடுத்து கொடுக்கணும். அதுவும் கல்யாண நாளுக்காக எடுக்கிறது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பொறுமையாக பார்த்து எடுத்துக்கிறேன்.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை மேடம், நீங்கள் பொறுமையாக எடுங்க.
இன்னைக்கு நீ அவங்களுக்கு கல்யாண நாளைக்கு புடவை எடு, நான் நமக்காக ஒரு புடவை எடுக்கிறேன். இந்த புடவை ரொம்ப அழகா இருக்கு.
சார் புடவை பார்க்குறீங்களா சார்?
ஆஹா, நான் பார்த்துக்கிறேங்க.
என்ன ரேட்டில் பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள் சார், அதுக்கேற்ற மாதிரி எடுத்து போடுறேன்.
முதல்ல நீங்கள் அவங்கள பாருங்க, நான் அப்புறம் எடுத்துக்கிறேன்.
சார் உங்கள் கையில் இருக்க புடவை 2500 ரூபா வரும் சார்.
ஓ, 2500 ரூபாயா? பரவாயில்லையே.
கட்டினாலுமே ரொம்ப அழகாக இருக்கும் சார், கல்யாண முகூர்த்த புடவை மாதிரியே இருக்கும்.
ஓ அப்படியா?
இதே மாதிரி டிசைன்லேயே இப்போ நம்ம கடையிலே 10,000 ரூபாய்க்கு எல்லாம் கூட புடவை இருக்குது சார். ஆனால் இது கொஞ்சம் ரேட் கம்மி, அதே மாடல் தான், பட் 2500 ரூபா. Cloth different.
ஓ ஓகேங்க, ஓகே ஓகே. நம்ம ஆளுக்கு எப்படி இருக்கும்? சூப்பராக தான் இருக்கும். கள்ளி இங்கிட்ட தான் பார்க்க மாட்டேங்கிறாளே. ஆத்தி பார்க்க மாட்டேன்னு சொன்னாலே பார்க்குறாளே.
இதுவும் நல்லா இருக்கு. அம்மாவுக்கு இந்த புடவையே எடுத்துடலாம்.
மேடம் செலக்ட் பண்ணிட்டீங்களா?
இந்த புடவையை கொடுத்துருங்க.
ஆ ஓகே மேடம். வேறு எதுவும் பார்க்குறீங்களா?
ஜென்ஸ்க்கு வேஷ்டி ஷர்ட் பார்க்கணும்.
வேஷ்டி ஷர்ட்லேயே வந்துட்டு இப்போ நிறைய மாடல்ஸ் இருக்குது மேடம். நீங்கள் அந்த மாதிரி பார்க்குறீங்களா, இல்லை பேண்ட் ஷர்ட்டு, குர்த்திஸ் அந்த மாதிரியா?
அப்பாவுக்கு பேண்ட்டு ஷர்ட் போட்டால் நல்லா தான் இருக்கும். பட் வேஷ்டி ஷர்ட்டே இன்னும் நல்லாயிருக்கும். சரி, போய் பார்ப்போம்.
Madam first floor madam.
ஆ ஓகேங்க.
ஏங்க ஏங்க கோச்சுக்காம இதை மட்டும் பில் போடுங்கங்க.
ஆ சொல்லுங்கள் சார். ரெண்டையுமே சேர்த்து போட்டுறவா சார்?
ஐயோ வேண்டாங்க, அவங்க கட்ட மாட்டாங்க. இதை நீங்கள் பில் போட்டுருங்க, நான் இதை தனியாக பே பண்ணிடுறேன்.
ஆ okay sir.
வீட்டுல கழட்டி வச்சது எப்படி போவோம், எங்க போவோம்? அதுக்கு என்ன கை கால முளைச்சிருக்குது போறதுக்கு?
அப்பா நான் சத்தியமாக சொல்கிறேன்ப்பா, நான் பார்க்கல, எனக்கு தெரியல.
வீட்டுல இருக்கிறது யாரு? வெளியில இருந்து யாராவது வரப்போறாங்களா? நீயும் உங்க அம்மா நானும் 3 பேரும் தான் இருக்கோம். வேற யாரும் இருந்தா கூட சொல்லலாம். இத்தனை வருஷம் யாரு இந்த பிள்ளைங்களா இருந்துச்சுங்க, இந்த சந்தோஷம், உமா, பூமாரி, இதுங்கெல்லாம் இருக்கும்போது ஒரு நாள் கூட ஒரு ரூபா காணாம போச்சு, இந்த நகை நட்டு காணாம போச்சுன்னு ஒரு நாள் சொன்னது கிடையாது. ஆனா இந்த வீட்டுல 3 பேர் இருந்து நகை காணாம போகுதுன்னா அப்புறம் என்ன அர்த்தம்னு கேக்குறேன்.
ஐயோ அப்பா சத்தியமாக எனக்கு தெரியாது. நீங்கள் தான் சொல்கிறீங்களா 3 பேர் 3 பேர் 3 பேருன்னு. நானும் நீங்களும் இங்கே இருக்கோம். அம்மா எங்க? அம்மா தான் எடுத்திருப்பாங்களே என்னவோ.
அப்பா என்ன வெயில்! மனுஷன் மக்கள் வீட்லேயே இருக்க முடியாது, வெளியேயும் போயிட்டு வர முடியாது போல இருக்கு. அப்படி அடிக்குது வெயில்.
ஏய் நில்லு,
இல்ல என்னங்க?
எங்க போயிட்டு வர?
நான் எங்கேயோ போயிட்டு வரேன், உங்களுக்கு என்ன?
சரி, இந்த திமிரு பேச்செல்லாம் என்கிட்ட வேணாம். எங்க போயிட்டு வர்றேன்னு கேட்டேன்.
வயிற்ற கலக்கிற மாதிரி இருந்துச்சு, அதான் வெளியே வெளிக்காட்டு பக்கம் போயிட்டு வந்தேன்.
அடிக்கிற அடியில உண்மையாவே உனக்கு கதி கலங்க போகுது பாரு.
என்னங்க என்ன கொதக்கமாக பேசிகிட்டு இருக்கீங்க?
ஏமா நீ எதோ அப்பாவோட செயின் எடுத்தியா?
எந்த செயின்? நான் எந்த செயின் எடுத்தேன்? நான் செயின் எடுக்கிறதுக்கு எனக்கு ஒரு வேலை பொழப்பு இல்லை பாரு. நானே இன்ன வரைக்கும் வெளியே போயிட்டு இப்போ தான் வீட்டுக்குள்ளே வாரேன்.
உங்கள் அப்பா வீட்டில் இருக்கவே எனக்கு தெரியாது. நான் எப்படி எடுப்பேன்?
யாருங்க யாரு நடிச்சுக்கிட்டு தெரியாத.
ஆமாம் ஆமாம், நடித்து எனக்கு இப்போ ஆஸ்கார் கீஸ்கார் அவார்டாக கொடுக்க போகிறாங்க. நடிக்கிறாங்களம்மா நடிப்பு. ம் ம் நான்லாம் எதையும் பார்க்கல சாமி, எனக்கு எதுவும் தெரியாது சாமி, என்னை ஆளை விடுங்க.
ஏய், ஒழுங்கா சொல்லு.
அட, பார்க்கல, எனக்கு தெரியாதுன்னு நான் சொல்லிட்டேன். சும்மா தேவையில்லாம பேசாதீங்க. யாரோ எவரோ எடுத்த நீங்க எங்கிட்டோ வச்சுப்புட்டு கடைசியில் நம்ம உயிரை போட்டு எடுத்த எப்படி? ஹம்.
எவரு நானே கண்டுபிடிச்சேன்னு வச்சுக்க உரிச்சு போடுவேன்.
ஆமா ஆமா, உரிங்க உரிங்க, யார் எடுத்துட்டு போனாங்களோ அவங்கள உரிங்க.
என்னப்பா அம்மாவும் இல்லைன்றாங்க.
அவ நடிச்சுக்கிட்டு திரியிறா. இவளை பத்தி எனக்கு தெரியாது. எங்கிட்டோ எடுத்து வச்சுட்டு நம்மளையே ஏமாத்திக்கிட்டு திரியிறா. இருக்கட்டும் இருக்கட்டும், கண்டுபிடிச்சு விழுர் ஓட்டுறேன்.